இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினாறு, இறை வார்த்தைகள் ஐந்து முதல் பதினொன்று முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, இப்போது என்னை அனுப்பியவரிடம் போகிறேன். ஆனால் உங்களுள் எவரும் நீர் எங்கே போகிறீர் என்று என்னிடம் கேட்காமலேயே நான் சொன்னவற்றை குறித்து துயரத்தில் மூழ்கியுள்ளீர்கள். நான் உங்களிடம் சொல்வது உண்மையே. நான் போவதால் நீங்கள் பயனடைவீர்கள். நான் போகாவிட்டால் துணையாளர் உங்களிடம் வரமாட்டார். நான் போனால் அவரை உங்களிடம் அனுப்புவேன். அவர் வந்து பாவம், நீதி, தீர்ப்பு ஆகியவை பற்றி உலகினர் கொண்டுள்ள கருத்துக்கள் தவறானவை என எடுத்து காட்டுவார். பாவம் பற்றிய அவர்கள் கருத்து தவறானது. ஏனெனில் என்னிடம் அவர்கள் நம்பிக்கை கொள்ளவில்லை. நீதி பற்றிய அவர்கள் கருத்து தவறானது. ஏனெனில் நான் தந்தையிடம் செல்கிறேன், நீங்களும் இனி என்னை காண மாட்டீர்கள். தீர்ப்பு பற்றிய அவர்கள் கருத்து தவறானது. ஏனெனில் இவ்வுலகின் தலைவன் தண்டனை பெற்றுவிட்டான். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரில் அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இதோ ஆண்டவர் உயிர்த்த இயேசு கிறிஸ்து விண்ணகம் செல்லக்கூடிய காலம் அண்மையில் இருக்கிறது. இதுவரை உயிர்த்த ஆண்டவர் தன்னுடைய சீடர்களை சந்தித்து இங்கும் அங்குமாய் அவர்களை அவருடைய நம்பிக்கையை வலுப்படுத்தி கொண்டிருந்தார். அவர்களுடைய சந்தேகங்களெல்லாம் தீரும்படியாய் அவர்களோடு உரையாடினார். இப்பொழுது அவர் மீண்டும் அவர்களை விட்டு பிரிந்து செல்ல இருக்கிறார். எனவே சீடர்களுக்கு அது ஒரு மீண்டும் ஒரு பயத்தை, ஒரு கலக்கத்தை, ஒரு வேதனையை கொடுத்திருக்கும். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், என்னை அனுப்பியவரிடம் போகிறேன். அதாவது நான் தந்தையிடம் போக வேண்டும்.
இவ்வளவு நாட்களாக இந்த இயேசு கிறிஸ்து இவர்களோடு கூட இருக்கிறார். பசிக்கிற பொழுதெல்லாம் உணவு கிடைக்கிறது. அவர் எந்த மக்களின் மத்தியிலும் இந்த சீடர்களை விட்டு கொடுக்கவில்லை. ஒரு தாழ்ச்சி நிறைந்த மக்களால் போற்றப்படக்கூடிய ஒரு அருமையான தலைவராய் இருந்து வழிநடத்தி கொண்டிருக்கிறார். இதோ சாவையும் வென்று உயிர்த்து விட்டார். ஆனாலும் கூட ஆனாலும் கூட மீண்டும் அவர் எங்களை விட்டு விட்டு போய்விடுவாரோ, நாங்கள் தனிமைப்படுத்தப்படுவோமோ, எங்களுக்கென்று யாரும் இருக்க மாட்டார்களா என்ற ஒரு பயம் சீடர்களுக்கு இருக்கிறது. இந்த நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், நான் சொன்னவற்றை குறித்து துயரத்தில் மூழ்கியுள்ளீர்கள். இயேசுடைய சீடர்கள் துயரத்தில் மூழ்கி இருந்தார்கள். ஏனென்றால் இயேசுடைய அந்த பிரிவை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆம் அன்பிற்குரியவர்களே, நம்முடைய அன்புக்கு உரியவர்கள், நம்முடைய நண்பர்கள், நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்கள், நம்முடைய பாசத்திற்கு உரியவர்கள் நம்மை விட்டு பிரிந்து செல்லுகிற பொழுது நாம் கண்ணீர் சிந்துகிறோம், துயரத்தில் நாமும் மூழ்கி விடுகிறோம். ஒரு மூன்று நான்கு நாட்கள் நம்முடைய வீட்டிற்கு விருந்திற்கு வந்த உறவினர்கள் மகிழ்ச்சியாய் இருக்கிறார்கள் என்று சொன்னார். அவர்கள் மீண்டும் அவர்களுடைய இடத்திற்கு பிரிந்து செல்கிற பொழுது நாம் வேதனைப்படுகிறோம். ஒரு பங்கிலே அல்லது ஒரு பணித்தளத்திலே பணி செய்யக்கூடிய ஒரு நபர் அங்கு இருந்து பிரிந்து செல்கிற பொழுது நமக்கு அது கவலையாய் இருக்கிறது. உறவுகளை பிரிகிற பொழுது நாம் துயரத்தில் மூழ்கிறோம். இப்படியாக உலகத்தில் வேலையின் நிமித்தமாக ப பணி பொறுப்பின் நிமித்தமாக பல இடங்களுக்கு நாம் பயணிக்கிற பொழுதே அந்த பிரிவையே நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இன்னும் எத்தனையோ நபர்கள் இந்த உலகை விட்டு நம்மை விட்டு பிரிந்து சென்றிருக்கிறார்கள். நம்முடைய பெற்றோராக இருக்கலாம், நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்கள், கணவன் மனைவி, பிள்ளைகள், நண்பர்கள், உறவினர்கள் எதிர்பாராத விதத்திலே நம்மை விட்டு அவர்கள் பிரிந்து சென்று விடுகிறார்கள். அந்த இறப்பு இன்னும் நமக்கு வேதனையாயிருக்கிறது. இன்னும் நாம் துயரத்தில் மூழ்கி இருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் இயேசு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, நான் போகாவிட்டால் துணையாளர் உங்களிடம் வரமாட்டார். ஆண்டவர் இயேசுவை நாம் பிரி, அவர் விண்ணகம் சென்று விடுகிறார், ஒரு பிரிவு இருக்கிறது. ஆனால் ஆனால் அதற்கு மாற்று வழியாக ஒரு ஆற்றலாக தூய ஆவியானவரை அனுப்பி வைக்கிறார். அன்பிற்குரியவர்களே, இதை நாம் கண்டுகொள்வதில்லை. பல நேரங்களிலே கடவுள் நமக்கு இன்னொரு வாய்ப்பை கொடுத்திருப்பார். கடவுள் நமக்கு இன்னொரு வழியிலே ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்திருப்பார். அதை கண்டுகொள்ளாமல் இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து உடலோடும் உயிரோடும் கூடவே இருந்தார். ஆனால் தூய ஆவியானவர் அவர் உடலாக இல்லாவிட்டாலும் நம்மோடு உடன் இருக்கிறார், துணையாக வருகிறார். அவர் நமக்கு நல்லதை சொல்லிக் கொடுக்கிறார். இதோ இந்த மனிதர்கள், சக மனிதர்கள் உறவுகள் வழியாய் அந்த ஆவியானவர் தான் நமக்கு பல நல்ல காரியங்களை சொல்லிக் கொடுக்கிறார். இந்த நற்செய்தியிலே பார்க்கிறோம், இந்த தூய ஆவியானவர், இந்த துணையாளர் நம்மிடத்திலே வருகிற பொழுது எது சரியானது என்பதை குறித்து நமக்கு தெளிவாய் சொல்லிக் கொடுப்பார். ஆம் அன்பிற்குரியவர்களே, நீதி என்றால் என்ன, பாவம் என்றால் என்ன, தீர்ப்பு என்றால் என்ன என்பதையெல்லாம் தூய ஆவியானவர் சொல்லிக் கொடுப்பார் என்று சொன்னால் வாழ்வை நமக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டாரா? நிச்சயமாக ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுப்பார். நம்முடைய குழப்பங்களுக்கெல்லாம் ஒரு விடுதலையை கொடுப்பார். நம்முடைய துயரங்களுக்கெல்லாம் ஒரு விடுதலையை கொடுப்பார். ஆம் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் தூய ஆவியானவர் எப்பொழுதும் நம்மோடு இருக்கிறார். இதோ நற்கருணையின் வடியிலே வடிவிலே உலகம் முடியும் வரை என்னாலும் நான் உங்களோடு இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர் இருக்கிறார். இதோ நமக்கு ஒரு வானதூதரை கடவுள் கொடுத்திருக்கிறார். இறைவனுடைய வார்த்தை நம் கையிலே இருக்கிறது. எனவே ஆண்டவருடைய பிரசன்னம் நம்மோடு இருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக சக மனிதர்களின் வழியாக, நம்முடைய உறவினர்கள், நண்பர்கள், பக்கத்து வீட்டுக்காரர்கள், இந்த மனிதர்களின் வழியாக எல்லாம் ஆண்டவர் நம்மோடு பேசுகிறார், நம்மை உற்சாகப்படுத்துகிறார். எனவே நாம் தனிமையில் இல்லை, ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். நம்முடைய துயரங்களை அவர் மகிழ்ச்சியாய் மாற்றி தருவார். எனவே வாழ்விலே சந்திப்பும் பிரிவும் வெற்றியும் தோல்வியும் எல்லாம் கலந்து இருக்கும், எல்லாம் கடந்து செல்லும். ஆனால் ஆண்டவர் எப்பொழுதும் அவர் அருள் நம்மோடு இருந்து கொண்டே இருக்கும். அவர் நம்மை வழிநடத்தி கொண்டே இருப்பார். இதை உணர்ந்து கொள்வோம், இதை புரிந்து கொள்வோம். ஆண்டவருடைய பிரசன்னம் உங்களோடு இருக்கிறது, அஞ்சாதீர்கள். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. துணையாளராம் தூய ஆவியானவரை எங்களுக்கு அனுப்புவேன் என்று சொன்ன ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும். இதோ இந்த நாளிலே தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும், இன்னும் நாங்கள் யாருக்கெல்லாம் ஜெபம் செய்கிறோம் என்று வாக்கு கொடுத்திருக்கிறோமோ அவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக.
இறை வார்த்தையிலே கேட்டது போல ஆண்டவரே, நாங்களும் பல காரியங்களை குறித்து துயரத்தில் மூழ்கி இருக்கிறோம். எங்களுடைய துயரங்களையெல்லாம் நீர் மகிழ்ச்சியாய் மாற்றித்தாரும். துணையாளராம் தூய ஆவியானவரே, எங்களுக்கு கற்றுத்தாரும், நம்பிக்கையை தாரும், நாங்கள் மன உறுதியோடு இருக்கும்படியான ஆற்றலை தாரும். இதோ இந்த நாளிலே நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. கடனில் மூழ்கி இருக்கக்கூடிய பிள்ளைகள் எப்படி இந்த கடன் தொல்லையிலிருந்து வெளியே வர வேண்டும் என்று தெரியாமல் இருக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவரே, நீரே அவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பை, அவர்கள் செய்யக்கூடிய தொழிலிலே நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்து பொருளாதார வளர்ச்சியினால் அவர்களை நீர் ஆசீர்வதியும். இன்னும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஆண்டவரே உம்மிடத்திலே ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும். உம்முடைய அருளும் ஆசீர்வாதமும் அவர்களுக்கு கிடைக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இதோ குடி நோயாளிகளை ஒப்பு கொடுக்கிறேன். தாங்கள் செய்வது என்னவென்றே தெரியாதபடியாய் அடிமையாய் இருக்கக்கூடிய இந்த பிள்ளைகள் மீண்டும் விடுதலை பெற்றவர்களாய், குடும்பத்தில் உள்ளவர்களுடைய அன்பை உணர்ந்தவர்களாய் பொறுப்போடு இருக்கும்படியான ஆசீர்வாதத்தை தாரும். ஆண்டவரே, நீர் எங்களை கைவிட மாட்டீர் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். எங்களை வழிநடத்த வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இந்த நாளிலே நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களிலே எந்த விபத்தும் நெருங்காதபடியாய் எங்களை பாதுகாத்தருளும். ஆண்டவரே, இதோ நாங்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய எல்லா நன்மையான காரியங்களையும் நீர் அறிந்திருக்கிறீர். நாங்கள் கேட்கும் முன்பாகவே எங்களுடைய தேவைகளை எல்லாம் தெரிந்து வைத்திருப்பவரே, இதோ தக்க காலத்திலே எங்களுக்கு தேவையான ஆசீர்வாதத்தை தாரும். எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களுக்கு நீரே விண்ணக பேரின்ப வீட்டில் இடம் கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இன்னும் சிறப்பாக இதோ இந்த நாளிலும் கூட இயேசு ஆண்டவரே, எங்கள் நாடு செழிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்கள் நாட்டில் உள்ள ஒவ்வொருவருக்காய் ஒப்பு கொடுக்கிறோம். குறிப்பாக வெயிலின் தாக்கத்தினால் முதியவர்கள், வய இன்னும் நோயாளர்கள், சிறு குழந்தைகள் என்று வேதனையோடும் ஆண்டவரே இந்த வெப்பத்தை எதிர்கொள்ள முடியாமல் போராடி கொண்டிருக்கக்கூடிய வேளையில நீரே தேவையான மழையை கொடுத்து மக்களும் அவர்களுடைய மனங்களும் இந்த பூமியும் குளிரும்படியாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்மால் கூடும் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.